தம்பி, என்னடா காலங்காட்டி 5 மணி எழுந்திரிச்சு ரெடி ஆகிட்டு இருக்கிற?
4 மணி. நம்ம வந்து இப்போ வந்து மதுரைக்கு போக போகிறோம். வாட்டர் பாட்டில் எடுத்து வச்சியா?
எடுத்து வச்சிட்டேன்.
பர்ஸ் எடுத்துக்கிட்டியா?
எடுத்துக்கிட்டேன்.
மொபைல் சார்ஜர் எடுத்து வச்சியா?
எடுக்கல.
போய் எடுத்து வைப்போம். பவர் பேங்க் எடுத்து வச்சியா?
நீ தான் நான் அந்த பேக்கில் எடுத்து வச்சேன் நேற்று.
மைக்கு. ஆ ஓகே. நேற்று ஏதோ ஒரு வீடியோவில் இருந்து ஐர மீன் குழம்புலாம் பார்த்தோன்னா, அதெல்லாம் பார்த்த உடனே நான் ஐர மீன் பார்த்ததே இல்லை.
ம்.
எது நல்லா இருக்குன்னு பார்த்து வச்சியா?
பார்த்துலாம் வச்சுருக்கேன். ஆனால் எல்லாத்தையும் கவர் பண்ண முடியாது. நம்ம 3 நேரம்
எல்லாத்தையும் கவர் பண்ணாத நீ. இவனுக்கு கவலை என்ன? August 29 இன்னைக்கு வந்து தேர்ஸ்டே நாங்கள் கிளம்புறோம்.
ம்.
நாளைக்கு போய் மதுரையில் வந்து மீனாட்சி அம்மன் கோவில், அப்புறம் இன்னொன்று ஓகே, முடிஞ்சால் ஒரு 2-3 பிளேஸ்க்கு தான் போக முடியும் ஒரு நாளில்.
எங்கெங்கெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியுதோ பண்ணலாம்.
தெரியல, பார்ப்போம். நம்ம பெங்களூர்லேருந்து மதுரைக்கு போகிறதுக்கு இன்றைக்கி ஒன் டே ஃபுல்லாக ட்ராவல்லையே போயிடும்னு நினைக்கிறேன். ஈவினிங் தான் போய் சேர முடியும். ஏன்னா நாங்கள் இங்கேருந்து பெங்களூர்லேருந்து கிளம்பி சேலம் போயிட்டு எங்கள் வீட்டுக்கு, கீர்த்தியோட வீட்டுக்கு, எங்களோட பேரண்ட்ஸை பார்த்துட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வந்து கீர்த்தி இடையில ஒரு டைம் போயிட்டு வந்தான்.
நமக்கு
நான் இப்போ தான் போகிறேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் என்னோட டேடியை பார்க்குறேன். ரொம்ப லாங்கான ட்ரிப்பு. அதுக்கப்புறம் 4 days trip.
4 டேஸ்னால் 2 நாள் ட்ராவல்லே போயிடும்.
தேர்ஸ்டே, ஆமாம், தேர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே 2 நாள் இடையில இந்த லாஸ்ட் ஃபஸ்ட்டு நாளும் லாஸ்ட் நாளும் ட்ராவலே போயிடும். ஏன்னா ரொம்ப அது டிஸ்டன்ஸ் எங்களுக்கு வந்து இவ்வளோ தூரம் நாங்கள் ட்ராவல் பண்ணதே இல்லை குண்டு.
ம்.
ஒரு 5 hours 4 hours பண்ணியிருக்கோம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வீடியோக்குள்ள போகலாம். சரி, அந்த ஃப்ளாஸ்க் எங்கே கொண்டு போய் தொலைச்ச?
நீ எங்கே தொலைச்சேன்னு தெரில, எங்கேயுமே காணோம்.
எனக்கெல்லாம் தெரியாது. கிச்சனில் இருந்தது எங்கே போ?
நீ தான் எடுத்து வந்து கழுவுன.
எங்கே தம்பி இருந்துச்சு அது?
வாட்டர் can பின்னாடி.
அப்புறம் ஏன் நான் நல்லா வாயில் வர மாதிரி பேச மாட்டேன்? கண்ணு முன்னாடியே வச்சுக்கிட்டு தேடி இருந்துக்கிற நீயே.
அது ஏன் தெரிய மாட்டேதுடா? பக்கத்தில் தான் இருக்குது.
தெரிய மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது. அதுதான் என் பிரச்சனையே. உன் கண்ணுக்கு ஏன் தெரிய மாட்டேங்குது?
இது எதுக்கு எடுத்துகிட்டு போகிறோன்னா, போகிற வழியில் இங்கே டீ கிடைச்சுன்னா வாங்கி குடிச்சிட்டு போவோம். இதுதான்
ம் ஆல்ரெடி பூஸ்ட் டீ போட்டுட்டு போனோம். அது அது ஆறி போய் நாரி போய் குடிச்சு சிக்மங்களூர் ட்ரிப்பில்.
இந்த டைம்லாம் கரெக்டான டைமுக்கு சாப்பிட்ணும்.
ஆமாடா, எனக்கு இப்பயே வயிறு பசிக்குதுடா குண்டு. ஏ பாரு, மதுரையில் எனக்கு என்னென்ன வாங்கி கொடுக்கணும்னு நல்லா லிஸ்ட் போட்டு வச்சுட்டியா?
எல்லாம் செக்லிஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன்.
ஓமலூர் போனோன்னு எனக்கு பரோட்டாவும் சால்னா வாங்கி தெரியா?
ஏய், நம்ம எங்கே போகிறோம்?
எங் வீட்டுக்கு போகிறோம்.
மதுரைனாலும் பரோட்டா தான், அங்கே போய் சாப்பிட்ணும்.
போடா.
டேய் நிஜமாடா, மதுரைக்கு போய் சாப்பிட்ணும்டா, அதான் நல்லாயிருக்கும்.
டாய், என்னடா மிரட்டிட்டு இருக்கிற? டாய்,
இல்லைடா, மதுரைக்கு போய் தானே சாப்பிட்ணும். பரோட்டா, பன் பரோட்டா போய் சாப்பிட்லாம், சரியா?
கேஸ் ஆஃப் பண்ணியா? இரு இரு, டேய் இருடா, நான் வீடியோ எடுத்துக்கிறேன்டா. இல்லைன்னா போய் பாதி தூரத்தில் ஞாபகம் வரும். ஆஃப் பண்ணிப்பா.
ஸோ இவன் வேற ஒருத்தன். நம்ம ம்
அப்படியே வயிறுலாம் கொம கொம கொமன்னு எரியுதுடா தம்பி. எனக்கு டீ பண்ணு வாங்கி தெரியும், டீ பண்ணு டீ பண்ணு வாங்கி தர சொன்னா இந்த உருண்டை பண்ணு வாங்கி வச்சுட்டு
சரி போ. விற்கிறது அதுதான், என்ன பண்ணுறது? இதை சாப்பிடு, வேறு இல்லை இப்போ எங்கேயும் சாப்பிடலாம். சரியா? நல்லா தான் இருக்குதா? சிரிப்பு இப்போ தான் வருது.
காலையிலங்காட்டி இந்த எண்ணெயை வாங்கி சாப்பிட்டா வயிறு எரியுன்னு தெரியும். பட் இருந்தாலும் பசியில் வயிறு அடங்க மாட்டேங்குதே. போய் வாங்கிட்டு வாடானா, டே அதில் நைட்டு செஞ்சதா இருக்குண்டா அப்படிங்கிறான்.
இப்போ மட்டும் நான் நைட்டு செஞ்சது தான்.
ஆமாவா, சூடாகுது லைட்டாக.
இப்போ எல்லாம் சூடு பண்ணியிருப்பாங்க எண்ணெயில் போட்டு.
மறுபடியும் எண்ணெயில் போட்டா அச்சோ அதெல்லாம் நினச்சாவே. ஏன்னா எனக்கு பசியில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு வேறு வழி தெரியல ஆத்தான்னு தான்.
ஒரு கடையை பார்த்தோன்னு நிறுத்து நிறுத்து நிறுத்துன்னு கத்த ஆரம்பிச்சிட்டான்.
முடியல, நிஜமாவே முடியல, எரியுது வயிறுலாம் எரியுற மாதிரி ஆயிடுச்சு. ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் குடிச்சிட்டு வந்துடுறேன். எல்லாம் உன்னால தான்.
என்னாலையா நீ ஊற வைக்காததுக்கு நான் என்னடா பண்ணிட்டோம்? சட்னி 2 சாம்பார் 2 சட்னி கொடுத்துக்கிறாங்க. அதெல்லாம் வந்து நவ்வுன்னு எடுத்து சாம்பார் ஊற்றிட்டு இருக்கிறான். ஓகே, நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பாடு எப்படின்னு சொல்கிறாடே.
டேய் அது நல்லா இல்லடா, எனக்கு பிடிக்கலடா. அதுல சோடாப்பு போட்டுட்டாங்கடா.
உனக்கு பிடிக்கலையா? சோடாப்பா தெரியுமா உனக்கு?
ம், அது அது சாப்பிட்டாவே தெரியும்ல. நாங்க வந்து இப்படி போய் இந்த மாதிரி சாப்பிடலாம் அப்படி சாப்பிடலாம் பிளான் எல்லாம் நல்லா போட்டுட்டு வருவோம் வீட்டுல இருந்து கிளம்பும்போது.
நல்ல ஹோட்டலாக போக மாட்டோம்.
அது என்னன்னே தெரியல. அப்புறமேட்டுக்கு பசியில ஏதாவது ஒண்ணு கண்ணில் படுற ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு நல்லாவே இல்லை, எனக்கு பிடிக்கவே இல்லை.
இந்த கடையை பார்த்து நிறுத்த சொன்னது யாரு?
நான் தான்டா, எனக்கு பசியில வந்து என்ன பண்றதுன்னு தெரியலப்பா.
ஆ, அப்போ நான் சொல்கிற வரையும் கேட்கணும்ல. பசியில் இருக்கிறேன்னா வெயிட் பண்ணுறா, ஒரு நல்ல ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னால் வெயிட் பண்ணணும். அதை விட்டு எனக்கு பசிக்குது, சரிப்பா வேற ஒரு கடையில் நிறுத்துறேன் சாப்பிடுவேன் சரியா?
ம்,
ம், அதுக்கெல்லாம் தயாராக இருப்பான். இவன் சின்சியாரிட்டிக்கு வந்து அளவே எல்லாம் போச்சு. வந்து வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறான். போலாமா?
போலாம் போலாம்.
ஆ,
என்ன நல்லா இருக்கா?
தண்ணி நிறையா இருக்குதுல. அங்கேருந்து கத்திட்டு வரான். ஐயோ எனக்கு ஒரு இளநீ வாங்கி கொடு, இளநீ வாங்கி கொடுன்னு கத்தி விடுறான். ஒரு கடை கூட இல்லை, இங்கே தான் வந்து கிடச்சிருந்தா. நீ வச்சுட்டு நல்லா இருக்குது, மாற்றிக்கலாமா?
ஆ வேணாம்,
ஏன் எதுக்கு இப்படி வருது?
First juice.
இது இளநீ தானே குடிக்கிறோம். இந்த ஜூஸ் மிக்ஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி குடிக்கிறேன்.
இப்போ எங்க இருக்கிறோம்? டைம் என்ன? 9:30.
நாம் வந்து இப்போ தொப்பூர் டோல்கேட்டில் இருக்கிறோம். ஒரு மணி நேரத்துக்கு போயிடலாம் வீட்டுக்கு.
இதுதான் இதுதான் அந்த விண்டுமில்லோட ரெக்க.
இப்போ வந்து கீர்த்தியோட தங்கச்சி வீட்டுக்கு, பிரியா வீட்டுக்கு போகிறோம். ஜலகண்டாபுரம் வந்திருக்கோம். ஸ்நாக்ஸ் பேக் ஆகிட்டு இருக்குது. போகலாமா? ஒரு குட்டியாக ஒரு புட்டை கூட இருக்குது அந்த வீட்டில். எனக்கு ஜாலியாக இருக்குது. கீர்த்தி வேற ஒரு டைம் ஊருக்கு வந்தப்போ வந்து பார்த்துட்டு, நீ அவன் ரொம்ப க்யூட்டாக இருக்கான்டா அப்படி இப்படின்னு எக்ஸைட்மெண்ட் கிளப்பி விட்டானுக்கு. ஷாக் ஆகிட்டு இருக்கிறான், என்னடா டிக்கெட்டு 80 ரூபா போட்டிருக்கிறாங்கன்னு. பின்னப்பா 30 ரூபாய்க்கு வருவியா?
30 ரூபாய்க்கு வருவேன் நான்.
ஓய், யார் நீங்க? எங்கேருந்து வந்துக்கிறீங்க அப்படி கேட்குறியா?
ம்
ஏமா
காட்டோண்ணா. ஹை ஹை டீ வருதா?
எப்படி முழிக்கிறான் பாரு. ஓ டான்ஸ் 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 டான்ஸ். எங்க போனோம்? ஜம்ப் பண்றான்டா. எங்க போனோம்?
சிரிப்பு.
சரி குட்டி பண்ணு. சிரிப்பியா நீ? சிரிச்சுக்கிட்டே இருப்பியா?
அது மூஞ்சி ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறான்ல, அதனால அப்படி இருக்கு.
ஏதாச்சும் பேசு. எங்க போனோம் அப்படின்னு.
பார்த்துக்கிட்டே தான் சரியா போயிடும்.
மாவு வாங்கிட்டியா?
சத்து மாவு கொடுத்துருக்குறா பிரியா.
ம்
இதை போய் நம்ம வந்து புட்டு செய்யறதுக்கு ஒரு ஒரு கிலோ தனித்தனியாக
தனித்தனியாவா?
ரெண்டு பக்கம்.
நான் உங்களுக்கு இலசாவாக கொடுக்குறேன். கிழங்கு வாங்கிட்டியா?
எஸ், வாங்கிட்டேன்.
ஓகே.
எங்க மம்மிக்கு இந்த கிழங்கு ரொம்ப பிடிக்கும், அதுக்கு தான். உங்க மம்மிக்கும் பிடிக்கும் தானே?
பிடிக்கும் பிடிக்கும் பிடிக்கும். எல்லா மம்மிக்கும் பிடிக்கும் இந்த கிழங்கு. ஆனால் இங்கே ரேட்டு ரொம்ப கம்மி.
இவ்வளோ கிழங்கு ஆக்சுவலி 80, அவர் 70 போட்டு கொடுத்தாரு.
ம் 12 மணி ஆகிப்போச்சு. அவ்வளோதான், கிளம்புறதாங்க. அதை
ஆமா, இன்னும் எங்க வீட்டுக்காரர்
கிரேடா பண்ணுறப்ப
இல்ல, மம்மி சொன்னாங்களா பெரிய வெங்காயமா எடுங்கன்னு கேட்டனா, அதுக்கு எங்க ஊர்ல சின்ன வெங்காயம் தான் ரேட்டு கம்மி, பெரிய வெங்காயம் ரேட்டு அதிகமா அப்படி சொல்றாங்க.
ம்
எக் ரைஸ் பண்ண போறோம் நாங்க இப்போ.
ரைஸில் வச்சு சாப்பிட போகிறோம் தான்.
ரைஸ்ல ஓ வச்சு சாப்பிட்றதுக்கா? ஓ ஆமாம்ல, மறந்து போச்சு.
ம்
அப்படி ஒன்று ஒரு ரெசிபி இருக்குதுல்ல.
ம்
இப்போ சாப்பிட்டே ஆகணும். மம்மி 2 டைம் கேட்டோன்னா ஆ சரி சாப்பிட்டு வரேன்னு.
இல்லை, உன்னை பார்த்தனா நீ பேக் பேக் முழிச்சிக்கிட்டு இருந்தியா, எப்படின்னு திங்களான்னு வச்சு நான் நினச்சிக்கிட்டு இருப்பேன்னு நினச்சிக்கிட்டு தான்.
இல்லை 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 இல்லை, நானும் நினைக்கவே இல்லை. நீ தானே முட்டைன்னு உடனே ஆ சரி சாப்பிடலான்னு போய் கருவேப்பிலை பிச்சுட்டு போ. சூப்பராக இருக்கும்.
கருவேப்பிலையா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குமா இங்கேயே?
நீ போகிறதுக்குள்ள மம்மியே போயிட்டாங்க.
சரி.
இங்கே பாரு மம்மி எவ்வளோ மிளகாய் போட்டுக்கிறாங்கன்னு. மம்மி எனக்கு பிடிச்சி கொடுறா.
பிடிச்சி போச்சுன்னா நான் ஒரு துரத்தி உன்னை கொத்தி அப்புறம் இப்போ இப்பயே கத்துது.
பூச்சி பூச்சி கொத்துறதுக்குள்ளே வருது. அது மண்டை பற்றியா கோவம் வருது.
ம் ம்
நம்மளுக்கு தானே, நம்ம கொல்லியா இருந்தாலும் இப்போ போய் பிடிச்சோம்னா கொத்ததான் செய்யும்.
ஆமாம்
முட்டை ஒரு ஜல்லு உடனே கிளம்புறதானா?
ஆமாம்.
அவ்வளோதானா? ஆமாம். எம்மி எம்மி முட்டை பொரியல் ரெடி.
போதும், அவ்வளோ சாப்பிட்டோம். போதும் போதும் போதும். இந்த சாப்பிட மாட்டோம். கொஞ்சமாக ஊற்று போதும்.
ஆமாம், உனக்கு தானே வேணும். காரமாக தான் வந்து, பட் நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
ம் அது எனக்கு ஒன்று எடுத்துக்கா.
எள்ளுருண்டாடா உனக்கு.
எனக்கு ஒன்று வேணும்.
சரி ஓகே,
அடிச்சே போடுவேன். எனக்கு ஒன்று கொடுத்துருங்க.
எங்கள் வீட்டுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு இருக்கிறோம்.
இந்த எள்ளு உருண்டை வாங்கி வச்சுக்கிட்டு ஆசையாக இருக்குது.
ஓகே, இப்பயே சாப்பிடணுமா? சாப்பிட்டுட்டு எங்கேயும் போ.
ஏய், எடுத்துகிட்டு போகக்கூடாது, இதெல்லாம் பேய் பிடிச்சிக்கும்.
அப்படிங்களா?
ஆனால் கடிச்சு கடிச்சா இது ஒரு இடத்துல
ஏய், என்ன இவ்வளோ ஸ்வெட் ஆகுது?
வாங்கி போலாமா?
அவளெல்லாம் சாப்பிடக்கூடாது ஒரே நாள்ல.
என்ன ஐஸ்கிரீம் வேணும்?
மேங்கோ சார்பெட்,
இருக்குதாங்க, காட்டு. ஓகே, நாங்கள் வந்து இப்போ நாமக்கல் தாண்டி இருக்கிறோம், கரூர் பக்கமாக.
மதுரை பன் பரோட்டா.
அங்கே போய் நிற்கணும். வந்ததுலேருந்து பரோட்டா பரோட்டானே கிடக்குறாங்க. போய் பரோட்டா தின்னுவிட்டு நம்ம வந்து கரூர் தாண்டி திண்டுக்கல் பக்கமாக இருக்கிறோம். ஒரு 70 கிலோமீட்டர் இருக்கும் மதுரைக்கு.
சன்செட் அப்போ டிராவல் பண்ணா நல்லா இருக்கு.
அது ஒரு புதுசாக ஒரு ஃபீல் நல்லா இருக்குது, ஃபீல் குட்டாக இருக்குது.
What is this பணியாரம்?
இது வந்து பணியாரம் இல்லை, இது
நம்ம ஃபர்ஸ்ட் போனோம்னா ஜிகர்தண்டா சாப்பிடுவோம். அப்புறமேட்டுக்கு வந்து
என்ன மதுரையே வரடா இவன் வேற, இன்னும் மதுரையே வரல வேற, ஜிகிர்தண்டா சாப்பிடுவோம் பரோட்டா சாப்பிடுவோன்னுட்டே இருக்கிறான்.
மல்லிகைப்பூ வாங்கலாம். அப்புறமேட்டுக்கு
ஐயோ, சரி நாளைக்கெல்லாம் வாங்கலாம்டா.
எனக்கு ஆசையா இருக்குதுடா.
நான் ஒரு கடை பார்த்து வச்சுக்கிறேன், போவோம், நல்லா தான் இருக்கும், எல்லோரும் நல்லா தான் இருக்குன்னு சொல்லி ரிவ்யூ போட்டிருக்காங்க. நாமளும் போய் டேஸ்ட் பண்ணி நாமளும் ரிவ்யூ பண்ணுவோம், சரியா? சரி போகலாமா? 5 நிமிஷம் பிரேக் முடிஞ்சிச்சு, மறுபடியும் இங்கேருந்து கிளம்ப போகிறோம்.
எஸ்.
பாய்.
இன்னும் மதுரைக்கு 10 கிலோமீட்டர்ஸ் இருக்கு. ஆனா வந்தாச்சு பக்கத்துல.
ஏடா கேமரா பிடிக்குது செம்மையா?
செம்மையா இருக்குங்க. ஆனா எங்களுக்கு வந்து இங்க நல்லா ஃபுல்லா இருட்டாயி போயிடுச்சு.
ஆ, இருட்டா தெரியுது.
இங்க ஏன் இவ்வளவு பிரைட்டா தெரியுதுன்னு தெரியல.
நான் எதான் வைகையார்னு நினைக்கிறேன்.
கேமரா.
என்னடா தம்பி, மதுரை வந்தாச்சு, ரூம் செக்இன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் என்ன?
சாப்பாடு தான்.
சாப்பாடு தான்.
ஆமா, பன் பரோட்டா தான் வேணும்.
என்ன சாப்பாடு வேணும்? பன் பரோட்டா தான் வேணும்.
குயிக்காக ஒரு ரூம் டூர் பார்த்துருவோமா?
ம், ஓகே.
ஓகே, ஒரு பெட்டு அங்கே வந்து இது வச்சிருக்காங்க.
ம் ம்
அங்கே இங்கே வந்து இது வச்சிருக்காங்க.
ம் இங்கே வந்து டிவி வச்சுருக்காங்க. இங்கே வந்து
ஒரு டீப்பாயி, ஒரு சேரு, டிவி. ஆனால் வழக்கம் போல் எந்த ரெசிடென்சிலையும் டிவி வேலை செய்யாது. அந்த மாதிரி ஒரு வேலை செய்யாத டிவின்னா
சரி வேலை செய்ய நாங்கள் இன்னும் போட்டு பார்க்கல.
இல்லை, ஆன் பண்ணாலும் ஆன் ஆகாது. அப்புறமேட்டுக்கு ஒரு ஏசி
ஒரு ஏசி இருக்குது, அப்புறம் கபோர்டு இருக்குது.
கிடையாது. ஏசி ரூம் தான் கொஞ்சம் டீசெண்டான ஒரு ரூம், அவ்வளோதான். காம்பேக்டாக இருக்கும்.
டீசெண்டான ஒரு ரூமு. ம்
ஏன்னா நாங்கள் வந்து 3 டேஸ் இங்கே ஸ்டே பண்ண போகிறோம். அதனால நம்ம வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக ரெசார்ட்டு ரெசிடென்சிலாம் போக முடியாது.
ம்
That's why mirror கொடுத்துருக்காங்க, நல்லா பெரிய மிரரு.
ம் அப்படியே பக்கத்துலேயே வந்து ரெஸ்ட் ரூம்.
அவ்வளோதான். பெரிய மிரர் கொடுத்துருக்காங்க.
ம்
ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. That's it. எனக்கு ஃபஸ்ட்டு வந்த உடனே உள்ள ரூம்குள்ளே போனோடனே ரொம்ப சஃபகேட்டிங்காக இருந்துச்சு. ஐயோ எங்கே விண்டோ இருக்குன்னு தேடுங்கடா அப்படின்னு பறந்துட்டு போய் எனக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே வராத மாதிரி இருந்துச்சா. அப்புறமேட்டுக்கு பார்த்தா இங்கே வந்து இந்த காரிடரில் வந்து விண்டோஸ் கொடுத்துருக்காங்க, நிறைய விண்டோ இருக்குது.
ம் இப்படி இந்த பக்கம் வா.
அது வந்து எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி விட்டேன். 2-3 ரூமுக்கு சேர்த்து ஓப்பன் பண்ணி விட்டேன். நான் தான் ஓப்பன் பண்ணேன்.
ஓ, சவுண்டு ம்
பக்கத்துலேயே தான் மெயின் ரோடு. எனக்கு என்ன தெரியுமா, பயங்கர ரஷ்ஷாக இருக்கும். அங்கே போய் நிம்மதியாக சாப்பிட கூட முடியாதோன்னு எனக்கு தோணுது. பட் இருந்தாலும் நல்லா இருக்கும்.
டேஸ்ட் இல்லடா. இந்தமாரி வந்து ஒரு ஃபேமஸான ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றோம்னா அப்படி தான் இருக்கும். அறிவறியாக தான் அப்படி தான் போய் சாப்பிட்ணும்.
அப்படிதான் இருக்கும் சொன்னா.
அதுதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஓகே, அண்டர்ஸ்டாண்ட்.
சரி ஓகே, போகலாமா?
போகலாம். தெரியுது.
மதுரை பன் பரோட்டா கடைக்கு வந்துக்கிறேன் நான் இப்போ. எவ்வளோ ஊற்றி சாப்பிட்லாம்.
ஆமாடா, பீஸும் இருக்குதுடா.
நாங்கள் வந்து ரெண்டு ரெண்டு பரோட்டா, ஒரு மட்டன் சுக்கா, ஒரு நாட்டுக்கோழி ஃப்ரை சொல்லியிருக்கோம். ஆ போதும். இந்த சிக்கன் குழம்பு எடுத்து ஊற்று.
ஐயய்ய,
ஏய், நான் அப்போ தான் நல்லாயிருக்கும், ஊத்துறா. ஆ, இந்த குழம்பு கொஞ்சம் ஊற்று. இந்த குழம்பு மதுரைக்கு வந்துட்டு இப்படி தானே சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க.
எது
3 குழம்பு. ஆ ஸோ
ஊறட்டும், ஊற வச்சு தானே சாப்பிடணும்.
ஆ பிச்சு போட்ட நாட்டுக்கோழி.
நம்ம ஊரு இது நல்ல ஊரு, இது நல்ல ஊரு. அக்கறையுடன் மதுரை மாநகர போக்குவரத்து காவல்துறை மற்றும்
சரி ஓகே, சாப்பிட்டு வந்து மலை மலை மாரி படுத்துட்டு இருக்கிறான், ஒன்றும் முடியலன்ட்டு.
ஏய், அது வந்து
ம்
ஃபர்ஸ்ட் பரோட்டா சாப்பிடும்போது நல்லா தான் இருந்துச்சு.
ஆ
அந்த நாட்டுக்கோழி பிச்சு போட்டு ஆனியன்லாம் போட்டு ஒரு மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுத்தாங்க, அது நல்லா இருந்துச்சு.
ம்
அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் பரோட்டா நான் மட்டன் கிரேவியில் சாப்பிடும்போது அது நல்லா இருந்துச்சு.
ம்
எனக்கு ரெண்டாவது பரோட்டா சாப்பிடும்போது எனக்கு மூஞ்சில அடிச்ச மாதிரி ஆயிப்போச்சு. ஏன்னா அந்த கிரேவியில் ரொம்ப ஆயிலாக இருக்கிற மாதிரியும் ஒரு ஃபீல் எனக்கு. அந்த மட்டன் சுக்கா எனக்கு பிடிக்கவே இல்லை. அது ஏதோ குக்காக
இவ்வளோ கொடுத்துருப்பாங்க, இவ்வளோ கொடுத்துருப்பாங்க.
இவ்வளோதான் கொடுத்தாங்க. அது வந்து 180ஆடா.
180
அது எனக்கு என்னமோ அவ்வளவுக்கு அது ஒர்த் இல்லைன்னு தான் தோணுச்சு. கொஞ்சம் நான் சுக்கா நினச்சேன், அது வந்து கிரேவி மாதிரி தானே இருந்துச்சு. சுக்கானா போட்டு வறுத்து தானே கொடுக்கணும். எனக்கு என்னமோ எல்லாமே காஸ்ட் வைஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு.
டோட்டலாக 400 ரூபா பில்லு.
ஆமாம், டோட்டலாக 400. நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன், அந்த பன் பரோட்டா அப்படியே பஞ்சு மாதிரி பஞ்சு பஞ்சாக பறக்குனாங்களா. நான் போய் சாப்பிட்டு பார்த்தேன், எனக்கு பறக்கலாம் நல்லா கடுசாக தான் இருந்துச்சு.
அந்த எண்ணெயில் கருவி போய் அப்படியே கெட்டியாக கடிக்க முடியல.
கறி போல் ரொம்ப ஹார்டாயிடுச்சு. கொஞ்சம் வெளியே மட்டும் ஹார்டாக கிறிஸ்பியாகிறது வேற, ஆனால் எனக்கு கொஞ்சம் ஹார்டாகவே இருந்துச்சு. கிறிஸ்பியாக இல்லை, ரொம்ப கட்டுக்கு முட்டுக்குன்னு அந்த மாதிரி இருந்துச்சு.
ஆமாம்,
ஆனால் உள்ளே சாஃப்டாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் ஒரு பரோட்டா தான் சாப்பிட முடியும். நான் இன்னொரு பரோட்டாவில் பாதி வச்சுட்டேன், அது என்னால் சாப்பிடவே முடியல சுத்தமாக.
2 பரோட்டாவே சாப்பிட முடியாது, அவ்வளோதான்.
நான் ரொம்ப குட்டியாக தானே இருக்குது. ஃபஸ்ட்டு உட்காரும் போது நான் என்ன தெரியுமா மைண்டில் செட் பண்ணிட்டு உக்காந்தேன், ஓகே ஒரு 2-3 பரோட்டாவது சாப்பிட்றணும் அப்படின்னு. பார்த்தா 1.5 பரோட்டா கூட சாப்பிடல.
நான் சொல்லலை.
இல்லை, நான் வீட்டிலேருந்து செம்ம எக்ஸைட்மெண்ட்டோட கிளம்புனேன்டா. பன் பரோட்டானா அப்படியே சாஃப்டாக அப்படியே பூ மாதிரி இருக்கும்னு. தாரமங்கலம் சேலமில் கிடைக்கிற பரோட்டாவே நார்மல் பரோட்டா இருக்குல்ல, அதுவே நல்லா சாஃப்டாக தான் இருக்கும்.
ம்
நிறைய வீடியோ பார்த்து கொஞ்சம் நானே ஓவர் ஹைப் ஆயிட்டேன் போல், இல்லை வீடியோவில் ஓவர் ஹைப்பாக பண்ணி விட்டாங்க.
பண்ணி விட்டாங்களா?
ஏன்னா ரேட்டும் அதிகமாக இருக்குது, டேஸ்ட்டும் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர் அப்படிலாம் கிடையாது. நான் அப்படிலாம் சொல்லவே மாட்டேன். ஓகே நல்லா இருக்கு, மோசமாக இல்லை அப்படி வேணா சொல்லுவேன்.
நாளைக்கு ஒரு கடைக்கு போகிறோம், அதில் போய்
அதுக்கே அப்படி மூஞ்சி ஆகி போகிற மாதிரி
ஒரு இதாக சொல்கிறேன், ஆக்டிவாக சொல்கிறேன்டா.
இல்லை, எப்படி திரும்ப சொல்கிறோம்? இங்கே கரெக்டான டைமுக்கா இல்லை சீக்கிரமா?
போகணும். Time 1 o'clock to 2 o'clock உள்ள போயிடணும். லஞ்ச் டைமில் போன மாதிரி தான் கிடைக்கும்.
12:30க்கு போயிடலாம்.
இந்த முன்னாடி போயிரு,
ஏ ஆமாம், அப்போ தான் நம்ம சொன்னோம்னா பொறுமையாக கூட வெயிட் பண்ணி சாப்பிட்டுடலாம்.
போயிட்டு அங்கே ட்ரை பண்ணி பார்த்து எப்படின்னு சொல்லலாம். சரியா?
நான் வாழ்க்கையில் ஐர மீனையே பார்த்ததில்ல. ஆனால் எனக்கு ரொம்ப ஆசை, அது ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும்ல. நானும் ஐர மீனை நேரில் பார்த்ததே இல்லை. அப்போ ஆனால் மீன் குழம்பே சாப்பிட போகிறேனே.
இல்லைன்னா என்ன பண்ணுறது?
மறுபடியும்
ஏய் சொல்லாத, அப்படியே அப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணாத. நீ எக்ஸ்பெக்ட் பண்ணினாவே அது போயிடுது ஏதோ ஒன்று.
எனக்கு இந்த பன் பரோட்டா வந்து சுமாராக போனதுக்கு ரீசன் வந்து நான் காலையிலேருந்து நம்ம ட்ராவல் பண்ணியிருக்கிறோம். எனக்கு மேபி வயிறு ஒரு மாதிரி சரியில்லையோ, பிடிக்கலன்னு சொல்ல முடியாதுடா.
மூஞ்சில் அடிச்சு போச்சு.
அப்படி வேணா சொல்லு. பேசாமல் ஒரு பரோட்டா வாங்கினோமா சாப்பிட்டோமா வந்தோமான்னு இருந்துருக்கலாம். அரை வயிறு சாப்பிட்ருக்கணும்.
சாப்பிடும் போது கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சு, எடுத்து சாப்பிட்டுருந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் நான் வயிறு ஃபில்லிங்காக இருக்குது ரொம்ப.
ஆனால் போய் லெமன் ஜூஸ் வாங்கிட்டு போ.
ஒரு 7 எங்குது
போய் ரிசப்ஷனில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க, போய் வாங்கிட்டு. தேர்ஸ்டே நைட்டு செக்இன் பண்ணியிருக்கோம். ஃப்ரைடே, சாட்டர்டே ஃபுல் டேவா, அப்புறம் வந்துட்டு சண்டே மார்னிங் செக் அவுட் பண்ணிடுவோம். எவ்வளோ?
தேர்ஸ்டே ஒரு நாளைக்கு வந்து 1900 நினைக்கிறேன்.
ஓகே.
3 நாளைக்கு சேர்த்து 5800 ரூபா.
ஆனால் எனக்கு இந்த பிளாங்கெட் தான் பிடிக்கவே இல்லை, ஒரு மாதிரி சொர சொரன்னு இருக்குது. நம்ம வா காஃபி பெரி ஹில்ஸ் போகலாம். எனக்கு அங்கே ஆ ஆ போடா, எனக்கு அந்த ரிசார்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
அந்த இதுக்கா சிக்மங்களூரா?
சிக்மங்களூர் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இங்கே மேட்ரஸ்ஸு ஹார்டாக கிடக்குது. நம்ம வீட்டில் இருக்க மேட்ரஸே சாஃப்டாக இருக்கும்டா, இங்கே ரொம்ப கல் மாதிரி இருக்குடா.